Good morning Nelliyadi Central. கூப்பிட்டு வச்சு அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு. Good morning Nelliyadi Central. ஒரு ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுவோமா? நெல்லியடி சென்ட்ரல் ஹாப்பி கிறிஸ்மஸ். சத்தம் போதாது. நெல்லியடி சென்ட்ரல் ஒரு விதம். ஹார்ட்லி ஹார்ட்லி கிரவுண்ட்ல பாத்திருக்கேன் நான். ஒரு விதம். நெல்லியடி சென்ட்ரல் ஒரு ரகம் இல்லையா? Happy Christmas Nelliyadi Central. Wow, இப்பதான் நெல்லியடி சென்ட்ரல்ல நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. ஓகே, இன்றைய நாளிலே என்னை இந்த நெல்லியடி சென்ட்ரல் மத்திய கல்லூரியினுடைய ஒளிவிழா நிகழ்விலே ஒரு சிறிய செய்தியை வழங்குவதற்காக அழைப்பு பெற்றிருக்கிறேன். வடமராட்சியிலே நான் வந்து ஐந்து வருடங்கள். ஒரே மனதுல ஒரு ஏக்கம், இந்த நெல்லியடி சென்ட்ரலுக்கு ஒரு தடவை எனக்கு ஒரு சான்ஸ் போறதுக்கு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம். காரணம் என்னென்றால், நான் நெல்லியடி சென்ட்ரலை பல இடங்களிலே சந்தித்திருக்கிறேன். ஹார்ட்லி கல்லூரி மெதடிச திருச்சபையினாலே உருவாக்கப்பட்ட கல்லூரி. வடமராட்சியினுடைய கல்வி நிலைகள், கல்வி செயல்பாடுகளுக்கு ஒரு தந்தையாக விளங்கக்கூடிய கல்லூரி தான், இல்லை என்று இல்லை. அங்கே போவதற்கு அநேகர் விரும்புவார்கள், நல்லதுதான், தவறும் கிடையாது. ஆனால் அந்த கல்விசார் செயல்பாடுகள் என்பதோடு கூட அடுத்தடுத்த கட்டங்களில் நான் பார்க்கின்ற பொழுது எந்த இடத்துக்கு போனாலும் இந்த நெல்லியடி சென்ட்ரல் அப்படின்ற பெயர் பிரபல்யமாகவே விளங்கு. நீங்க கைத்தட்டிக்கணும் உங்களுக்கு, இப்ப நீங்க கைத்தட்டிக்கணும் உங்களுக்கு. ஏன் வெரி குட். அதுல அந்த மறக்க முடியாத ஒரு இந்த இந்த ஃபுட்பால் மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிறகு, கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் முடிஞ்ச பிறகு மறக்க முடியாத ஒரு இது என்ன, பனை மரத்துல வவ்வாலா? மிச்சம் மிச்சம் நெல்லியடி சென்ட்ரலுக்கு சூப்பர். திரும்ப கையை தட்டுங்க உங்களுக்கு. Super, thank you thank you. என்னை இந்த இடத்திலே அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கிறிஸ்துமஸ் நிகழ்விலே ஒரு செய்தியை வழங்கும்படியாக வாய்ப்பு கொடுத்த இந்த நிகழ்வை சிறப்பாய் தலைமை தாங்கி நடத்தி கொண்டு இயேசு பிரானே ஒரு அமைதி, அந்த அமைதியின் வடிவாகவே நம்முடைய தலைவர், நம்முடைய நிகழ்வினுடைய தலைவர் பிரின்சிபல் ஐயா, இந்த நிகழ்வினுடைய தலைவர் பிரின்சிபல் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக வந்து எங்கள் மத்தியிலே கலந்து கொண்டிருக்கிற எங்களுடைய கௌரவத்துக்குரிய ஃபாதர் ஐயா அவர்களுக்கும், இன்னுமா எங்களுடைய சிஸ்டர் அம்மா அவர்களுக்கும், இந்த இடத்தில் இருக்கின்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், நடப்பு ஆசிரியர்கள், இந்த நெல்லியடி சென்ட்ரல் பள்ளிக்கூடத்தினுடைய நிலையை தக்க வைப்பதற்கு தங்களால் இயன்ற எல்லா விதமான முயற்சியையும் கர்வத்தோடு, ஒரு வீரத்தோடு கூட, ஞானத்தோடு வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாணவர் மாணவர்கள் மாணவிகள் அனைவருக்கும் இந்த வருடத்திற்கான கிறிஸ்துமஸ் பிறப்பு, கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை கூறுவதிலே மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை ஹாப்பி கிறிஸ்துமஸ் நெல்லியடி சென்ட்ரல். நான் உங்களை ரசிச்ச ஒரு பல சந்தர்ப்பங்கள் சொல்லிட்டு நான் சின்ன விஷயம் ரெண்டு சொல்ல போறேன். இந்த கிரிக்கெட் மேட்ச் செம்ம அடி, அந்த ஒரு வீரத்தை, ஒரு தளராத நம்பிக்கையை ஊட்டக்கூடிய மேட்சாக இந்த வருடம் அது அமைந்திருந்தது. அது மாத்திரமல்ல, எங்கு போனாலும் ஸ்கவுட்ஸா இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், கலை நிகழ்வுகள் அளவில் தமிழ் தின போட்டி, ஆங்கில தின போட்டி எல்லாவற்றுக்கும் நான் கலந்து கொள்வது வழக்கம். எங்கு போனாலும் பிரபல்யமான வடமராட்சி பாடசாலைகளைப் போல நெல்லியடி சென்ட்ரல் பாடசாலையினுடைய பெயர்களும் முணுமுணுக்கப்படுவது, அங்கே ஸ்பீக்கரிலே அறிவிக்கப்படுவது உங்களுக்கான ஒரு தனி பெருமையாக இருக்கிறது. அதை நான் ரசித்தேன். பல இடங்களிலே அதை நான் ரசித்திருக்கிறேன். ஆகவே உங்களை இவ்வளவாக அழகாய் நடத்தி கொண்டிருக்கின்ற அதிபர் ஐயா அவர்களுக்கும், உங்களை செவ்வைப்படுத்திக் கொண்டிருக்கிற, செவ்வனை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூற விரும்புகின்றேன். அலங்காரமான வரவேற்பு. இந்த மாலையை விட்டுட்டு போறதா எடுத்துட்டு போறதான்ற மனதுக்குள்ள ஒரே ஒரு பரபரப்பு, கொண்டு போயிருவோமா, திரும்ப கேட்டு வாங்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி. பிரம்மாண்டமான ஒழுங்கமைப்பு அழகாயிருக்கிறது. உங்களுடைய ஒழுங்கமைப்புகள் இந்த நிகழ்விலே சிறப்பாக இருக்கிறது. ஸ்பெஷலி சவுண்ட்ஸ் நல்லா வருது, சூப்பர். சில இடத்துல போனா குழப்பிடுவாங்க. இவை அனைத்துக்கு மேலாக கிறிஸ்து பிறப்பினுடைய ஒரு முக்கியமான ஒரு முக்கியமான செய்தியை நான் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். விளங்குதா? ஓகே, இப்ப விளங்கும் நினைக்கிறேன். Thank you very much. Thank you. கிறிஸ்து பிறப்பு என்று சொன்னால் உங்களுக்கு பல கருத்து தெரிஞ்சிருக்கும். தெரியுமா தெரியாதா? தெரியும். இயேசு பிறந்தார், கடவுள் வந்தார், போனார், கை வச்சார், சுகம் கொடுத்தார், எல்லாமே இல்லையா? எல்லாமே. ஒரு அழகான பாடல் கிறிஸ்துவை குறித்து பாடுகின்ற பொழுது எல்லா பாடசாலைகளிலும் இந்த பாடலை பாடுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஒளியற்ற வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, ஒளியற்ற வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே, என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா, எனக்கு எல்லாமே நீங்க தானப்பா. பாட்டு கேட்டிருக்கிறீங்களா? நான் நல்லா பாருங்க, அப்ப எனக்கு ஒரு கை தட்ட மாட்டீங்களா? ரைட். பிரியமான மாணவர்களே, இயேசு கிறிஸ்து பிறந்தார் அப்படி என்று சொல்ற எல்லா அந்த சந்தர்ப்பத்திலும் நம்முடைய பிரின்சிபல் ஐயா சொன்னது போல பலதரப்பட்ட கதைகள் உண்டு. கவனமா கேட்டுக்கங்க. ரெண்டே ரெண்டு ஷார்ட் நோட்ஸ், ரெண்டு விஷயம் பாயிண்ட் அப். அதுல முதலாவது விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தது, இன்றைய நாள்ல உங்களுக்கு சொல்ல வந்தது, கடவுள் மனிதனாகிறார். எப்படி கடவுள் மனிதனாகிறார்? புராணங்கள் சொல்லுகிறது, பன்றிக்கு பால் கொடுக்க வந்தது யாரு? சிவன். புட்டுக்கு மண் சுமக்க வந்தவன் யார்? சிவன். அழுத பிள்ளைக்கு பால் கொடுக்க வந்தவன். சமூகத்திலே கலவரங்கள் குழப்பங்கள் நிகழுகிற பொழுது கடவுள் என்ன பண்ணுவாராம்? மனிதனாய் இறங்கி வருவாராம். கவனமா கவனிங்க, சுருக்கமான டூ பாயிண்ட்ஸ். மனிதன மத்தியிலே கடவுள் வாழ வருகிறானாக இருந்தால் கடவுள் என்பவன் யார், மனிதன் என்பது நாங்க யார் என்று நினைச்சுக்கணும். கவனமா கவனிங்க, பாயிண்ட்டுக்கு வாரேன். இந்த கடவுள், உயர் கடவுள் மனிதனுக்குள்ளே இறங்கி வருகிறார் என்று சொன்னால் அதற்கு பெயர் தான் தாழ்மை. என்னது தாழ்மை? எப்படி பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லுங்க, தாழ்மையாம்டி அப்படின்னு சொல்லுங்க, தாழ்மையாமடா, தாழ்மை. ஆனா இன்றைக்கு நாம் வாழுகிற மாணவர்கள் நமக்குள்ளே காணாமல் போன ஒரு கனிவு நிறைந்த பண்பு தாழ்மையாகிட்டா இல்லையா? டீச்சர்ஸ் கூப்பிட்டு அப்ப நாங்க ஓடு குடு குடு குடுன்னு ஓடி போய் நிப்போம் டீச்சர் கிட்ட. இப்ப டீச்சர் கூப்பிட்டா பொறுங்க டீச்சர் வாரேன், லேட் ஆகுது அவங்களுக்கு, அப்ப பிறகு பாத்துக்குவோம்.
தாழ்மையற்ற சமூகமாய் நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். பிரியமான மாணவர்களே, அன்பு உள்ளங்களே, கடவுளே நம்மை காக்க மனிதனாய் வருகின்ற அளவுக்கு தன்னை தாழ்த்துகிறான் என்று சொன்னால், அவனுடைய படைப்பாகிய நீயும் நானும் இந்த கல்லூரியிலே, நாம் கல்லூரி சாராத சமூகங்களிலே வாழுகிற பொழுது, நம்முடைய குடும்பங்களில் இருக்கிற பொழுது, இறை இயேசு காட்டிய தாழ்மையை மனதிலே கொண்டு வாழுவதற்காகத்தான் ஒளி விழாவை நாம் கொண்டாடுகிறோம். கவனமா கவனிங்க. உங்களுக்குள்ள தாழ்மை இல்லாட்டா ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன், கையை தட்டுறதை நிப்பாட்டிகளும் கடைசியா பெருசா கையை தட்டி விட்டுருங்க. கவனிங்க, என்ன உங்களுக்குள்ள தாழ்மை இல்லாட்டா நீங்க முன்னுக்கு வார காலத்துல எங்கேயோ விழ போறீங்க அப்படின்னு அர்த்தம். இங்க ஆசிரியர்களுக்கு, அதிபர்களுக்கு, தலைமை மாணவர்களுக்கு, பிரிஃபெக்ட்ஸுக்கு, மானிட்டர்ஸுக்கு, நண்பர்களுக்கு, உறவுகளுக்கு, அப்பாக்கு, அம்மாக்கு, ஆட்சிக்கு, தாத்தாக்கு, பாட்டாக்கு தாழ்மையாக உங்களுடைய கீழ்ப்படிவனை வைக்க முடியலையா? நீ எங்கேயோ விழப்போறேன்னு அர்த்தம். ஆகவே பிரியமான சகோதரனே, சகோதரியே, நாங்க உங்களை விழுந்து கிடக்கிறத பார்க்க விரும்பல. எப்போதுமே நீங்க கெத்தா நிக்கணும்னு பார்க்கணும். இந்த கிரிக்கெட் பேட்டை வச்சு நிக்கிற மாதிரி, ம் போடுறா பாப்பா அப்படின்ற மாதிரி. ஓகே, சோ தாழ்மை மாணவர்கள் நீங்க எப்போதுமே எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? கொஞ்சம் பெரிய சத்தமா கேட்கிற மாதிரி சொல்றீங்களா? தாழ்மையா இருங்க, விட்டு கொடுத்துருங்க, டீச்சர்ஸுக்கு கீழ்ப்படிங்க. ஆசிரியர் மாணவர்கள் தலைமை ஆசிரியர்கள் மத்தியில் ஒரு கீழ்ப்படிவு தன்மை வைங்க. அப்ப எல்லாம் சொல்லுவாங்க, அருமையான பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாவிட்டால் பார்த்த உடனே ஐயோ அப்படின்றுவாங்க நம்மளை பார்த்த உடனே. ஓகேயா? சோ முதலாவது கிறிஸ்து கடவுள் மனிதனானார், அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார். நீயும் நானும் சமூகத்திலே உயர வேண்டும் என்றால் அவர் தாழ்த்தினபடியால்தான் உயர்வான கடவுளாக இருக்கிறார். நீயும் நானும் உயரணும் என்றால் நம்மை நாமே தாழ்த்த அழைக்கப்படுகின்றோம். ஓகேயா? ஒரு பாயிண்ட் கை தட்டுங்க இப்ப எனக்கு. Thank you, thank you. The second point முடிக்க போறேன். இந்த டீ எல்லாம் வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பேருக்கு ஒரே பரபரப்பு, எங்க நமக்கிட்ட காணல அப்படின்ற மாதிரி பரபரப்பு வந்துரும். ஓகே, ரெண்டாவது பாயிண்ட், சிவபெருமானும் இறங்கி வந்தாரு, இயேசுவும் இறங்கி வந்தாரு. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லங்களுக்கு ஹீராமலையில ஞானம் கிடைத்தது. சிங்களவர்களுக்கு கடவுள் கொள்கை கிடையாது. சித்தார்த்த கௌதம புத்தர் போதிச்சார். எல்லாம் திரண்டு போய் கிடக்கு. மனுஷன் மாறின மாதிரியே காணல. கசிப்பு காய்ச்சறவன் காய்ச்சிட்டே இருக்கிறான், கஞ்சா கடத்துறவன் கடத்திட்டே இருக்கிறான், வாளோட கத்தியோட ரோட் ரோட்டா திரிறவன் திரிஞ்சிட்டே இருக்கிறான் இல்லையா? ஐஸ் அடிச்சுட்டு அப்படியே ரோட்ல திரும்ப திரிஞ்சிட்டே இருக்கிறான். ஷர்ட் அப்படியே திறந்துட்டு பார்த்தோம், ஸ்கூல் உடனே பார்த்திருப்பீங்களே ரோட்ல.
யாரையோ பைக்கை வாங்கிட்டு கொஞ்சம் பேர் சொந்த பைக் கிடையாது, நம்பிராதீங்க. பொம்பளை பிள்ளை ஸ்பெஷலா சொல்றேன், நம்பிராதீங்க. அவங்க பைக்கே கிடையாது, பக்கத்து வீட்டுக்காரங்க பைக்கு. சீரியஸா சொல்றேன் தம்பிமார், அந்த லெவலுக்கு நீங்க போயிடாதீங்க. இந்த ஷர்ட்டை திறந்து விட்டுருப்பாங்க. ஏன் சொல்லுங்க? அவசரமா அடுத்த வீட்டுக்காரன் இந்த கொடியில இருக்கிற ஷர்ட்டை போடுறது, பட்டன் போடுறதுக்கு டைம் இருக்காது. அதுதான் உண்மை. அப்பாட பக்கத்துல தான் பெட்ரோல் அடிக்கிறது, காசு எடுக்கிறது, சொந்த உழைப்பு கிடையாது. சப்பாத்து போட்டிருப்பான், ஒரே சப்பாத்தை பத்து பேர் வாங்கியிருப்பாங்க, ரொட்டேஷன்ல போட்டு வருவானுங்க. திங்கக்கிழமை நீ மச்சா, செவ்வாய்க்கிழமை நான். நெல்லியடி சென்டருக்கு முன்னுக்கு. விளங்குதா? நம்பிராதீங்கடி, நம்பிராதீங்க பொடியங்க, நீங்க அந்த லெவலுக்கு போயிடாதீங்க. கேவலமான செட்டப் அது. தலைமுடி கூட வெட்டுவாங்க பாத்தீங்களா? இந்த இந்த பினான்ஸ் கம்பெனில காசு வாங்குற மாதிரி பக்கத்தால ஒரு ஒரு மாசம் வெட்டிக்கிறது, அடுத்த மாசம் போய் இந்த பக்கம் வெட்டிக்கிறது. ஒரே ஏரியா தலைமுடி வெட்ட கூட தெரியாது அவங்களுக்கு. கவனிங்க, மனுஷன் திருந்தவே இல்லை. ஆனா கடவுள் முயற்சி தொடர்கிறது. விளங்குதான் சொல்ல வர விஷயம். நீங்களும் ஃபெயில் ஆயினீங்க, ஆனா டீச்சர்ஸ் என்ன பண்றாங்க? என்ன பண்றாங்க? உங்களுக்கு பின்னாலே வராங்க. ஏ விட்டுறாதீங்கடி, இன்னொருக்கா வாங்கடி, ஓ லெவல் எடுங்க, ஏ லெவல் எடுங்க. இன்னும் முறை இன்னும் முறை ஏ லெவல்ஸ்ல என்ன பண்ணின பிள்ளைகளுக்கு ஒரு கை தட்டுவோமா? கை தட்டுங்க அக்காமார் அண்ணமார், சாதனை படைச்சிருக்கிறாங்க நெல்லியடி சென்ட்ரல்ல, நாங்கள் சும்மா கிடையாது அப்படின்ற மாதிரி. இப்ப முன்ன வடமராட்சியில் இரண்டு பாடசாலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கு தான் போட்டி வரும். இப்ப மூன்றாவது பாடசாலை சேர்க்கப்பட்டிருக்கிறது. என்னது என்னது? நெல்லியடி சென்ட்ரல்ல சேர்க்கிறது ஒரு போட்டி இருக்குது. ஆகவே இங்க படிப்பிக்கிற ஆசிரியர்களும் கெத்து தான், அந்த ஸ்கூல்ஸ் மட்டுமில்லை நாங்களும் கெத்து தான். ஓகே, கவனிங்க. இப்ப மூன்று ரெண்டாவது பாயிண்ட்ஸ் முடிக்க போறேன், டைம் ஆகுது. இந்த முயற்சி தொடர்கிறது. ஆனா மக்களும் விழுறது விழுறது விழுறது, எழும்புறது விழுறது எழும்புறது விழுறது. கவனிங்க, இந்த முயற்சி கடவுள் ஒரே முயற்சி நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இந்த முறை போன முறை ஓஎல்ல கொஞ்சம் வீக் ஆயிட்டீங்களா? இந்த முறை ஏஎல்ல கொஞ்சம் வீக் ஆயிட்டீங்களா? முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. கடவுளே தொடர்ந்து முயலுகிறான் மனிதனை ரட்சித்துக் கொள்வதற்கு, மாற்றிக் கொள்வதற்கு. நீயும் நானும் உன்னுடைய கல்வியிலும் என்னுடைய கல்வியிலும் முயற்சி பெற்றால் ஒரு முடிவை காண முடியும். ஓகேயா? கடைசி வரைக்கும் நீங்க உங்களுடைய முயற்சியை விடக்கூடாது. கல்வியில முயற்சியை விடக்கூடாது, ஸ்போர்ட்ஸ்ல முயற்சியை விடக்கூடாது, கலை நிகழ்வுகள்ல முயற்சியை விட. பாத்தீங்களா, ஆடினாங்க அழகா, அந்த சிரிப்புக்கு தான் காசு. முன்னுக்கு ரெண்டு ஆடினாங்க அப்படி எல்லாரும். அந்த அழகு, அந்த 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 அதுக்கு முயற்சி, அந்த முயற்சிக்கு தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த முயற்சியில நீங்க ஒரு நாள் வெளியில வரக்கூடாது. கடவுளும் முயன்று கொண்டிருக்கிறார் மனிதனை பாவத்திலே இருந்து ரட்சிப்பதற்காக. நாமும் முயன்று கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்விலே ஒரு நாள் முடிவை கல்வியிலே காணக்கூடாது. Nelliyadi Central, you have to come again and again. Phoenix பறவைகள் போல சாம்பலிலே மூடப்பட்டாலும் முழுதாய் அடக்கி ஒடுக்கப்பட்டாலும் சிறகடித்தோர் நாள் பறக்கும் வரை காத்திருப்போம் அந்த நாள் வரும் வரைக்கும். நான் சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறுகிறேன், இந்த வாய்ப்புக்கு நன்றி. நெல்லியடி சென்ட்ரல் உங்களுடைய எதிர்காலம் சிறக்க இந்த கிறிஸ்து பிறப்பு நாட்களிலே புதிதான ஒரு கிருபையை கர்த்தர் உங்களுக்கு அருளுவாராக. நன்றி. கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. Thank you.
அருமையான உண்மையிலேயே நினைவு சின்னத்தை வழங்கிய கல்லூரி.